கலகலகலவன சிரி, கண்ணில் நீர் வர சிரி.
கண்டதுக்கு ஆசைப்படக்கூடாது மனசு, கண்டதுக்கு ஆசைப்படக்கூடாது. இந்த இப்போ நான் கார் வாங்கணும்னு ஆசை இருந்தால் என் வருமானத்துக்குள்ளே என் பென்ஷன் வாங்குறேன், அந்த பென்ஷனுக்குள்ளே ஒரு டிசையர் வாங்கலாம். கார் வாங்கணுங்கிறது டிசையர், நம்ம வருமானத்துக்குள்ளே என்ன வாங்கலாம்? டிசையர் வாங்கலாம். ஒரு ஏழு லட்சம் எட்டு லட்சத்துக்குள்ளே வாங்கலாம் லோன் போட்டு. அது லோனுக்கும் கடனுக்கு என்ன வித்தியாசம்னு ஒருத்தன் என்கிட்ட கேட்டான். லோனுக்கு கடனுக்கு என்னடா வித்தியாசம், ரெண்டும் ஒன்று தானடா. இல்லை என்னாச்சு, என்ன இப்படி சொல்கிறிய, கடன் வேற லோன் வேறன்னா. இல்லை ரெண்டும் ஒன்று தான்டா, தமிழில் சொன்னால் கடன்றா, இங்கிலீஷில் சொன்னால் லோன்றா அப்படின்னு. ரெண்டும் ஒன்று கிடையாது, வேற வேறன்னா. எப்படிடானா, லோன் வாங்கினா கட்டணும்னு அவசியம் இல்லை, கடன் வாங்கினா கட்டணுங்கிறான். கடன் வாங்கினா கட்டணும், லோன் வாங்கினா கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தத்துவத்தை உனக்கு யாரா சொன்னா மல்லையாங்கிறான். இந்த தத்துவத்தை உனக்கு யாரா சொல்லி கொடுத்தானா மல்லையாங்கிறான். கடனை போட்டு லோன் சார், லோனை ஒன்று. இன்னும் ஒரு செய்தி சொல்கிறேன், உங்கள்கிட்ட என்ன வருமானம் இருக்கோ அதுக்குள்ளே கேஷ் பேமெண்ட் கொடுத்து ஏதாவது பொருள் வாங்க முடிஞ்சால் உங்கள் குடும்பத்துக்கு அந்த பொருளை மட்டும் வாங்குங்க. அந்த பொருளை வச்சு நீங்கள் வளமாக வாழலாம். லோன் போட்டு வாங்காதீங்க. லோன் இன்னைக்கு என்னை கொல்ல போகிறாங்க, நான் மேடை விட்டு இறங்கணும்னு. என்ன எல்லாருக்கும் எதிராக பேசிக்கிட்டு இருக்கேன். நான் குடிகாரங்களுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கேன், தவணை கம்பெனிக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கேன். லோன் போட்டு ஒரு பொருளை வாங்கினீங்கன்னா லோன் முழுக்க கட்டி முடிக்கிற வரைக்கும் அது உங்கள் பொருள் இல்லை. கார் வாங்கணும்னு ஆசை வந்ததுன்னா ஒரு டிசையர் வாங்குவோம், வருமானத்துக்குள்ளே வாங்கு. ஆ வருமானத்துக்குள்ளே வாங்க. இன்னும் ஒன்று சொல்கிறேன், வருமானத்துக்குள்ளே ஒரு டிசையர் கார் வாங்கினா அண்டை வீட்டுக்காரன் அயல் வீட்டுக்காரனையெல்லாம் கூப்பிட்டு பெருமை பீத்தாதீங்க. அது அவன் ஒரு பயலும் நம்மளை வாழ்த்த மாட்டான். இப்போ நான் கார் வாங்கிட்டு என் பக்கத்து வீட்டுக்காரனை கூப்பிட்டானே டிசையர் வாங்கியிருக்கேனே அப்படின்னா கங்க்ராச்சுலேஷன்ஸ்ன்னு சும்மா நாக்கு உதட்டில் தான் சொல்லுவான், உள்ளுக்குள்ளே பொறுமுவான். நம்ம சைக்கிளில் போய்கிட்டு இருக்கோம், இவன் கார் வாங்கிட்டானே, இவ்வளவு கருப்பாக இருந்துக்கிட்டு கார் வாங்கிட்டானே. கார் வாங்குறதுக்கும் கருப்புக்கும் என்னடா கனெக்ஷன்? ஒன்று நான் இவ்வளோ சிவப்பாக இருக்கேன், என்னால் கார் வாங்க முடியலை, இந்த பையன் கருப்பாக இருந்துக்கிட்டு கார் வாங்கிட்டானே. சொல்லாதீங்க, யார்ட்டையும் சொல்லாதீங்க. நீங்களா கா இன்னும் சில பேர் இருக்கான், அண்ணே டிசையராக வாங்கினீங்க மைலேஜே இருக்காதானே.
நம்ம அதாவது நம்ம கார் வாங்கினதே சந்தோஷத்துக்கு தானே வாங்கினோம். அந்த சந்தோஷத்தை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. இதே என்ன வாங்கினேன், மைலேஜே கொடுக்காதானேம்மா. அதில் அவன் மவன் ஒரு பதினெட்டு வயசு பையன் நிற்பான், சண்டாள பையன். அந்த பையன் அங்கிள் ஏர் பேக் இருக்கு அப்படிமா. ஏர் பேக் இல்லையடா, ஆக்சிடென்ட்ல செத்து போவீங்க அங்கிள். இதுக்கா டிசைர் வாங்கினேன். நசையரு மனம், கண்டதையும் வாங்கணும், கண்டதையும் குவிக்கணும். ரெண்டாவது வளத்துக்கான ரெண்டாவது விசையுறு பந்தினை போல் உடல் வேண்டிய படி செல்லும் உடல் நசையரு மனம் கேட்டேன். அடுத்தது உயிர். உயிர்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? சும்மா செத்த பயல உயிரோட இருக்கிறவனெல்லாம் உயிர்ப்போட இருக்கானா? இந்த கேள்வி நல்ல ஒரு கேள்வி. உயிரோட இருக்கிறவனெல்லாம் உயிர்ப்போட இருக்கானா? உயிர்ப்போட இல்லாம உயிரோட இருந்தா அது வளமான வாழ்க்கை இல்லை. உயிர்ப்போட, ஏன்னா அதனாலதான் நடைப்பெணம்னு ஒரு வார்த்தை போட்டான் தமிழ்ல. பிணம் எப்படி நடக்கும்? இப்போ ஒருத்தரை பாடையில் கட்டி இல்லை ஃப்ரீசரில் வச்சு சுடுகாட்டுக்கோ இடுகாட்டுக்கோ கொண்டு போகிறோம். அவன் ஃப்ரீசரை திறந்து, அண்ணே நீங்கள் கஷ்டப்படாதீங்கண்ணே நானாக வந்துடுறேண்ணே அப்படின்னு நடந்தான்னு வைங்க, துஷ்டிக்கு வந்தவன் பூரா செத்து போவான். இல்லைங்களா? துஷ்டி கேட்க வந்தால அவன் பூரா செத்து போவான். ஆமாம், ஃப்ரீசரை திறந்துட்டு அவன் எந்திரிச்சானே, நான் சுடுகாடு வரைக்கும் நானே வந்துடுறேனே, நீங்கள் முன்னாடி போய் ஏற்பாடு பண்ணுங்கண்ணே. நடப்பணம்னா என்ன வார்த்தை அது? நடப்பணம்ங்கிற வார்த்தை. ப பிணம் எப்படி நடக்கும்? பிணம் நடக்குமா சார்? நடக்காது. அப்புறம் ஏன் நடப்பணம்னா அவன் உயிரோட இருக்கான், ஆனால் உயிர்ப்போட இல்லை. அதனால தான் பாரதி என்ன போனா, நித்தம் நவமென சுடர்விடும் உயிர் கேட்டேன். நித்தம் நவமென, நவம்னா புது, இன்று புதிதாய் பிறந்தோம் பாருங்க, அதுதான். தினம் தினம் புதிய புதிய உயிர்ப்புத்தன்மை வரணும். எதுக்கு? இந்த உயிருக்கு. என் உயிருக்கு புதிய புதிய உயிர்ப்புத்தன்மை வந்தால் நான் வளமாக இருக்கிறேன் என்று பொருள். அப்போ முதல் இது உடல், ரெண்டாவது மனம், மூணாவது உயிர். எல்லாத்தையும் ஆட்டி படைக்கிற பக்தி. தசையினை தீ சுடினும் சிவசக்தியை பாடும் நல் வரம் கேட்டேன். என்ன வார்த்தை சார்! சுத்தி நாலு பேர் நின்றுட்டு இப்போ நம்ம முத்துசாமி, வேடியப்பன், பர பிருந்தா சாரதி எல்லாரும் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கல, என்னை சுற்றி நின்றுக்கிட்டு தீப்பந்தம் வச்சு பிருந்தா சாரதி சொல்கிறார் வெல் டன் அப்படின்னு. ஏதோ தீப்பந்தத்தை முதுகில் வைக்கிறார். இவர் இவர் நம்ம முத்துசாமி பத்தாது, அவர் வேடியப்பன் பத்திருச்சு.
தீப்பந்தத்தை போய் உடம்புல வச்சா நான் பேச முடியுமா சார்? ஏன்டா என்னை சுடுறீங்க, பொசுக்குறீங்க, ஐயோ என்னால் தாங்க. நீங்கள் தீப்பந்தத்தை வச்சு சுட வேணாங்க, சாமி கும்பிடுறதுக்கு சூடம் ஏற்றுறான் சார். சாமி கும்பிடுறதுக்கு சூடம் ஏற்றையில அந்த தீக்குச்சியை கவனிக்காம இருந்து தீக்குச்சியினோட நெருப்பு லேசாக விரல்ல பட்டுச்சுன்னு வைங்க. சாமி படத்துக்கு முன்னாடி சாமி கும்பிடுறதுக்கு நின்னவன் அந்த சின்ன நெருப்பு கையில் பட்டுச்சுன்னா சீ சனியனேங்கிறான். அவர் படத்தில் இருக்க முருகன் வேலை லேசாக நகட்டிட்டு நம்மளை சனியனேங்கிறவன் யாரு அப்படின்னு பார்க்குறாரு. பட சாமி படத்துக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு லேசாக தீக்குச்சி நெருப்பு பட்டுச்சுன்னா என்ன சொல்கிறான்? சீ சனியனே அப்படின்னா. முருகனோ வெங்கடேச பெருமாளோ அவங்க என்ன நம்மளையே நமக்கே சூடங்காமிச்சிட்டு நம்மளையே சனியங்கிறானே சண்டாளே. அவன் என்ன சொல்றான்? தசையினை தீ சுடினும் சிவசக்தியை பாடும் நல் வரம் கேட்டேன். எனக்கு என்ன வரம் வேணும் தெரியுமா? எனக்கு காரை கொடு, பங்களாவை கொடு, அழகான மனைவியை கொடு, நல்ல குழந்தைகளை கொடு, எனக்கு அந்த வரம்லாம் வேண்டாம். என்னை சுற்றி நின்று தீயை வச்சு பொசுக்குனாலும் அந்த தீ சுட்டு என் உடம்பு கருகிக்கிட்டு இருக்கிற போது கூட சிவசக்தி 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 என்று சொல்லுகிற வரம் கொடு நான் பாருங்க, அது வளமான வாழ்க்கை. உங்களுக்கு எனக்கு வாய்க்குமா? அப்போ உடல், மனம், உயிர், பக்தி எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருக்கிற புத்தி. பக்தி கடைசியா புத்தி. புத்தி என்ன தெரியுமா? புத்தி எப்படி இருக்கணும் தெரியுமா? ஆசிலேட்டிங்காக இருக்கக்கூடாது. அசைவரும் மதி கேட்டேன். அசைவரும் மதினா என்ன? ஆசிலேஷன் இல்லாத மன அறிவு. இங்கேயும் அங்கேயும் அலைபாயக்கூடாது. அலபா மனசு கூட அலைபாயக்கூடாது. அப்ப இந்த அஞ்சு அஞ்சு அடிப்படைகள் இருந்தால் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வளமான வாழ்க்கை. பொருள் புரியுதுங்களா? பணம், காசு, வீடு, பங்களா, மாடு, கண்ணு இதெல்லாம் வளமான வாழ்க்கை அல்ல. ஆட்டிடியூடு தான் வாழ்க்கை. இதை தான் இந்த புத்தக திருவிழாவில் புத்தக திருவிழாவை கனெக்ட் பண்ணி நான் ஒரு மெசேஜ் சொல்கிறேன். Attitudes determine your altitudes. Attitudes are determined by books. Your altitudes are determined by your attitudes. உங் ஆல்டிடியூடுனா உயரம். நீங்கள் வாழ்க்கையில் அடைய போகிற உயரத்தை தீர்மானிப்பது உங்களுடைய மனநிலை. Altitudes are determined by your attitudes. Those attitudes are determined by your books. இங்கே இருக்கிற புத்தகங்கள். அதனால தான் நேருஜி சொன்னார், நிறைய புத்தகங்கள் எடுத்து பிரயாணம் பண்ணுவாராம்.
நிறைய புத்தகங்களை எடுத்துகிட்டு போகிறேன். நண்பர்கள் கேட்டாங்களா, பத்து பதினைந்து புத்தகத்தை எடுத்துகிட்டு போகிறீங்களே, பத்து மணி நேரம் பயணத்தில் அவ்வளோத்தையும் படிச்சிருவீங்களா அப்படின்னு கேட்டாங்களாம் நேருஜிட்ட. நேருஜி சொன்னாராம், இல்லை இல்லை அதெல்லாம் படிக்க முடியாது. அப்புறம் எதுக்கு வீணா இவ்வளோ பெரிய வெயிட்டை தூக்கிட்டு அலையிறீங்க, பத்து பதினஞ்சு ஒரு புத்தகத்தை எடுத்துகிட்டு போகலாம்ல அப்படின்னும் போது நேருஜி சொன்ன பதில் தான் வளமான மனசுலேருந்து வந்த பதில். என்ன பதில் சொன்னார் தெரியுமா? இல்லை, என்னால் பத்து புத்தகம் படிக்க முடியாது, ஆனால் பத்து அறிஞர்களோடு பயணப்படுவது போல எனக்கு ஒரு உணர்வு ஏற்படும்னு. அசடுகளோடு பயணம் செய்வதை விட அறிஞர்களோடு பயணம் செய்வது நல்லது இல்லையா? இப்போ நம்ம எல்லாம் அசடுகளோடு தான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். கா ட்ரெயினில் ஏறணுன்னு, அண்ணே நீங்கள் பி ஒன்னாம்மா. ஆமாம், நானும் பி ஒன்று தானே. சரி, உங்கள் சீட்டு பதினெட்டானே? ஆமாம் பதினெட்டு. நான் பத்து பதினெ பத்தொம்போதுண்ணே. எனக்கு சைடு அப்பர்னே, உங்களுக்கு சைடு லோயரானே? ஆமாம் சைடு லோயர். அப்போ நீங்கள் கீழே தானே படுக்கணும். அசடேன், லோயர்னா கீழே தானே படுக்கலு. தூங்கவே விட மாட்டான். பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை எட்டி பார்த்து, அண்ணே தூங்கிட்டீங்களா? இந்த அசட்டு பயலோட பிரயாணம் பண்ணுறதோட ஒரு பாரதியார் புத்தகத்தோட பயணம் பண்ணலாம்ல. நம்முடைய மனநிலைகளை உருவாக்குவது புத்தகங்கள். நல்ல புத்தகங்களை பயின்றவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் தெரியுமா? அப்துல் கலாமோட கனவுகளை பற்றி பொன்ராஜ் பேசுனதுனால அதை சொல்லிட்டு நான் நிறைவு பண்ணுறேன். கலாம்கிட்ட கேட்டாங்க, அதுக்கு முன்னாடி என் வகுப்பில் நடந்தது சொல்லிடுறேன். ஏன் நான் நான் வகுப்பில் வே வேலை வகுப்பில் வேலை பார்த்தேன்னு சொன்னாலும் சிரிப்பீங்க. எவன் எந்த வாத்தியார் இன்னைக்கு வகுப்பில் வேலை பார்க்குறான்? எந்த பூசாரி கோயில் கர்ப்பகிரகத்தில் சின்சியராக ப்ரே பண்ணுறான்? ஒருத்தன்ட்டையும் சின்சியரிட்டியும் கிடையாது, ஒரு இளவும் கிடையாது. எல்லாம் காசுக்கு கூலிக்கு மாரடிக்கிற கூட்டமாக போயிடுச்சு. எல்லா துறையிலையும் எல்லா துறையிலையும் கூலிக்கு மாரடிக்கிற கூட்டமாக போயிடுச்சு. சரி, அந்த கூலிக்காவது அடிக்கிறானான்னு பார்த்தா அதுலேயும் ஏமாத்துறான். மாரடிக்க கூப்பிட்டு வந்து கூலி கொடுத்தா வயிற்றுல அடிச்சுக்கிட்டு இருக்கான். டேய் மாறு ரெண்டு ஸ்டெப்பு மேலே போடா அப்படின்னா, இருக்கு இவன் கொடுக்குற காசுக்கு போதும். காசுக்கு தகுந்தாப்புல வயிறா மாறான்னு தீர்மானம். நான் சும்மா ஒரு நாள் கேட்டேன், பிள்ளைங்களா பசங்களா சொர்க்கத்துக்கு போகணும்னா என்னடா பண்ணணும்? சும்மா கேட்டேன், General நாலேஜ் கொஸ்டின். சொர்க்கத்துக்கு போகணுன்னா என்னடா செய்யணும் அப்படின்னு. அப்புறம் ஒரு கண்டிஷன் போட்டேன். ஒரு பையன் சொன்ன பதிலையே எல்லாரும் திரும்ப திரும்ப சொல்லக்கூடாதுடா. ஏன்னா அவங்க அப்படி சொல்லுவான், சேட்டைக்கார பயிலுவோ சொல்லுவானோ. ஒரு பறவையின் பேர் சொல் அப்படின்னா புறா அப்படிம்பா. நீ இன்னொரு பறவையின் பேர் சொல் அடுத்தவனை கூப்பிட்டா இன்னொரு புறா அப்படிம்பா.
அதை தப்புன்னு சொல்ல முடியாது. அது ஒரு ப இன்னொரு புறா, மூணாவது பேர்ட்டா மூன்றாவது புறா, நாலாவது நாற்பது பேர் நாற்பதாவது புறா அம்மா. அதனால் கண்டிஷன், ஒரு பய சொன்ன பதிலே சொல்லப்படாதுடா, வித்தியாச வித்தியாசமாக பதில் சொல்லணும். இங்கே பாருங்கள், வளமான மனசு இல்லைன்னா எப்படி சொல்லுவானோ அதான் இது. தம்பி என்ன பண்ணும் சொல்லு. அவன் கொஞ்சம் ஃபெர்டைல் மைண்டு. சார் சொர்க்கத்துக்கு போகணும்னா பெத்த தாய் தகப்பனை கும்பிடணும் சார். மாதா பிதா குரு தெய்வம் மாத்ரு தேவோ பவ பித்ரு தேவோ பவ ஆச்சாரிய தேவோ பவ, உபனிஷ உபனிஷத்தில் சொல்லியிருக்கு சார். அதனால் சொர்க்கத்துக்கு போனால் அப்பா அம்மாவை கும்பிடணும் சார், ஆசிரியரை கும்பிடணும் சார். இன்னொருத்தன் நீ சொல்லு தான தர்மம்லாம் பண்ணணும் சார், குட் வெரி குட். நீ சொல்லு புண்ணிய தீர்த்தங்களில் ஆடணும் சார், வெரி குட். நீ சொல்லு கோயில் குளங்களுக்கு போகணும் சார், நீ oh very good very good very good. நீ சொல்லு நீ சொல்லு பிருந்தா சாரதி மாதிரி மல்லூரி மாதிரி பெரியவர்கள் பேசுகிற பேச்சை கேட்கணும் sir, very good very good அப்படின்னு சொன்னேன். எல்லாம் அஞ்சாறு பேர் கரெக்டாக இப்படி சொல்லிட்டு வந்தானுவோ, கரெக்ட் ஆன்சர்ஸ். ஆறாவது போய் ஒருத்தன் எந்திரிச்சு, சார் அவ்வளோ பேரும் லூசு மாதிரி பேசுகிறாங்க சார், அவ்வளோ கரெக்ட் ஆன்சர். இது நான் சொர்க்கத்துக்கு போகணும்னா நல்லது செய்யணும், நல்லது நினைக்கணும், தான தர்மம் பண்ணணும், கோயில் குளத்துக்கு போகணும், இதெல்லாம் ஃபார்மல் ஆன்சர்ஸ். ஃபார்மல் ஃபார்மலாக சம்பிரதாயமாக சொல்கிற விடைகள், சம்பிரதாயமாக சொல்கிற விடைகள். கரெக்ட் கரெக்டுன்னு சொல்லிட்டு அந்த பையன் எந்திரிச்சு படாருன்னு அவனா சம்மன் இல்லாமல் ஆஜராகிறான். அவனா எந்திரிச்சு எல்லாம் லூசு பயிலுவ மாதிரி பேசுகிறான் சார், என்னடா அவ்வளோ தப்பு தப்பாக பதில் சொல்கிறான் சார், உன் ஆன்சர் கரெக்டாக கரெக்டாக இருக்கும் சார் சொல்லு. சார் சொர்க்கத்துக்கு போகணுன்னா முதல்ல செத்து போகணும் சார். இங்கே பாருங்க, கவனம் வைங்க, செத்து போனால் தான் சொர்க்கம்ங்கிறதே தப்பு. பாரதியே பதில் சொன்னான், செத்த பிறகு செத்த பிறகு சிவலோகம் வைகுந்தம் சேர்ந்து விடலாம் என்று எண்ணி இருப்பர் பித்த மனிதர், கிறுக்கு பய உள்ளையோ. செத்த பிறகு எங்கே போவோமா? சிவலோகத்துக்கு போவோம், வைகுந்தத்துக்கு போவோம், ஆ வைகு கைலாசத்துக்கு போவோமா. சில பேர் நித்தியானந்தமாக இருக்கணுங்கிறதுக்காக நான் கைலாசத்துக்கு போவேன் அப்படின்னா, செத்த பிறகு கைலாசத்துக்கு போயிருக்கியா நீ? உயிரோட ஒரு ஆள் போயிட்டான்டா, உயிரோட ஒரு ஆள் போய் அங்கேருந்து மெசேஜ் மேலே மெசேஜ் போட்டுக்கிட்டு இருக்கான். உயிரோட ஒருத்தன் போய் டெய்லி மெசேஜ் மேலே மெசேஜ் போட்டு இன்டர்நெட்டில் கனெக்டடாகவே இருக்கான். ஆனால் போலீஸுக்கு தெரியல அவன் எங்கே இருக்கிறாங்கிறது போலீஸுக்கு தெரியல சார். ஆனால் டெய்லி மெசேஜ் போடணும். ஆனால் அந்த ஆள்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச, நான் இங்கிலீஷ் ப்ரொஃபஸருங்கிறதுனால அந்த ஆளோட இங்கிலீஷ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
புரியுதுங்களா? அழகாக இங்கிலீஷ் பேசுகிறார். அதுலேருந்து ஒரு தத்துவம் சொல்கிறேன், அழகாக இங்கிலீஷ் பேசுகிறவனெல்லாம் அறிஞன் இல்லை, எவன் ஒழுக்கமாக வாழ்கிறானோ அவன் தான் அறிஞன். ஆங்கிலம் பேசுகிறவனெல்லாம் அறிஞன் கிடையாது. புரியுதுங்களா? செத்த பிறகு சிவலோகம் வைகுந்தம் சேர்ந்து விடலாம் என்று எண்ணி இருப்பர் பித்த மனிதர்னா. இவன் சொல்கிறான் செத்தாதான் சார் சு சு ஒருவேளை இப்படி சொல்லி பாருங்க, his answer may be right, his answer may be right, but his attitude is totally wrong. அதான் செய்தி. அவன் ஆன்சர் ஒருவேளை ரைட்டாக இருக்கலாம், செத்த பிறகு தான் சொர்க்கம் போவோங்கிறது. ஆனால் அவனுடைய மனநிலை அழுகி கிடக்கிறது. அவனுடைய விடை சரியாக இருக்கிறது, ஆனால் மனநிலை அழுகி கிடக்கிறது. இப்போ அதே சொர்க்கத்தை வச்சு அப்துல் கலாம் ஐயா பதில் சொன்னார். ஒரு கல்லூரியில் போய் பேச போயிருக்கிற இடத்துல கல்லூரி குழந்தை ஒருத்தி கேட்டா, ஐயா நீங்கள் எந்த எங்கேயா பிறந்தீங்கன்னு கேட்டா, கலாம் சொன்னார், நான் சொர்க்கத்தில் பிறந்தேன்னார். நீங்கள் சொல்லுவீங்களா அப்படி? நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்கன்னா நீங்கள் பிறந்த ஊரை சொல்லுவீங்க. நான் மதுரைம்பேன். ஐயா அவர் பிறந்த ஊர், அவர் சொர்க்கத்தில் பிறந்தேன்னார். அந்த குழந்தை சிரிச்சிட்டா. அந்த குழந்தை சிரிச்சிட்டு சொன்னா, சொர்க்கத்தில் எப்படியா ஒருத்தங்க பிறக்க முடியும்? நான் சொர்க்கத்தில் தான் பாப்பா பிறந்தேன். எப்படி ஐயா? இந்திய வரைபடம் இருக்கான்னார். இருக்கு ஐயா, உள்ளே இருக்கு, எடுத்துட்டு வா, இந்த டேபிளில் விரிச்சு வை, இந்தியன் மேப் எடுத்து விரிச்சு வச்சார். அந்த குழந்தை விரிச்சு வச்ச உடனே கேட்டார், இந்த இந்திய வரைபடத்தில் ராமேஸ்வரங்கிற ஊர் எங்கே இருக்குன்னு பாருன்னார். அந்த குழந்தை அப்படியே தேடி பார்த்து கீழே இருக்குதியா அப்படின்னா. சரி, இது என்ன படம்? இந்தியாவோட வரைபடம். இந்தியாவை என்ன உறவு சொல்லி கூப்பிடுறோம்? இந்திய தாய், பாரத தாய். அப்போ இது தாயோட படம். இதை இந்திய வரைபடம்னு சொல்லாத, இது தாயுடைய படம். ராமேஸ்வரம் எங்க இருக்கு? கீழே இருக்கு. ஒரு உருவத்தில், ஒரு உடல்ல கீழே இருக்கிற பாகம் எது? எது? கால், பாதம். அப்போ இந்திய தாயுடைய காலடியில ராமேஸ்வரம் இருக்கு. கவனிச்சுட்டே வாங்க. இந்திய தாயுடைய காலடியில ராமேஸ்வரம் இருக்கு. எங்களுடைய இஸ்லாம் மார்க்கம் சொல்லுகிறது, தாயின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கிறது என்று. சார், ஒரு சின்ன கேள்விக்கு நீங்க எங்க பிறந்தீங்க, which is your birth பிளேஸ்னு கேட்ட கேள்விக்கு நீங்களும் நானுமா இருந்தால் மதுரை, சிவகாசி, சென்னை, கும்பகோணம். உங்கள் ஊரா? எவ்வளோ கவனமாக இருக்கார் பாருங்க. கும்பகோணம். அது ரொம்ப ரொம்ப படித்தவனாக இருந்தால் ஆஸ்பத்திரி. பிறந்த இடம் எதுன்னா ஆஸ்பத்திரியுமா.
ஆனால் ஒரு கேள்விக்கு, ஒரு சாதாரண கேள்விக்கு சொல்கிற பதிலில் மாத்ரு பக்தி பாருங்க, நல்லா கவனிங்க. மூணு பக்தி சொல்றார். என் தாயின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கிறதுனா மாத்ரு பக்தி, தாய் மேல் உள்ள பற்று. இந்தியாவை தாய் என்று அழைக்கிறோம் என்று ஏற்றுக்கொண்டால் அது தேசபக்தி. எங்கள் இஸ்லாம் மார்க்கம் இப்படி சொல்லுகிறது என்றால் அது மார்க்க பக்தி. மாத்ரு பக்தி, தேசபக்தி, மார்க்க பக்தி, மூன்று பக்தியையும் இணைத்து ஒரு சின்ன குழந்தை கேட்ட சாதாரண கேள்விக்கு ஒரு பதில் சொல்லுகிறார் என்றால் his attitude is rich, his life is fertile. அவருடைய மனநிலை அழகாக இருக்கிறது. மனநிலைக்கு தகுந்தாற்போல் அவருடைய வாழ்க்கை வளமாக இருக்கிறது. அதனால தான் முப்பத்தஞ்சு நிமிடம் கலாம் ஐயா வச்சு பேத்தி பேசினாலும் நாம் ரசிக்கிறோம், வணங்குகிறோம், கைதட்டுகிறோம் என்றால் ஒரு வளமான வாழ்க்கை வாழ்ந்த மனிதர். நிறைவாக சொல்லி முடிக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்க வேண்டும் என்றால் நான்கு உறவுகளை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். நானும் என்னையும் சேர்த்துதான், எல்லாரையும் சேர்த்துதான். ஒன்று, எனக்கும் எனக்குமான உறவு. ரொம்ப பேர் இதை கவனிக்கிறதே இல்லை. எனக்கும் எனக்குமான ஒரு உறவு இருக்க வேண்டும். நீ யார் உலகத்தில் உன்னை நீ யாரை உலகத்தில் அதிகம் நேசிக்கிறாய் என்று கேட்டால் எல்லாரும் காதலியை நேசிக்கிறேன், ஃப்ரெண்டை நேசிக்கிறேன், அப்பாவை நேசிக்கிறேன். நான் என்னைத்தான் நேசிக்கிறேன் என்று சொல்லி பழகுங்கள். உங்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். ஏன்னா நான் I must love myself first. நான் என்ன நேசிக்கணும். நான் என்ன நேசிச்சாதான் நல்லா ட்ரெஸ் பண்ணுவேன், என்ன நேசிச்சா தான் ஒழுங்காக தலை சீவுவேன், என்ன நேசிச்சாதான் பேச்சுக்கு நல்லா தயாரிச்சுட்டு வருவேன். நான் நல்லா தயாரிச்சுட்டு வந்து பேசினா என் பெருமை கூடுது. அப்போ என்னுடைய பெருமை கூடுவது என்பது என்னுடைய வளமான வாழ்க்கைக்கு அடையாளம் என்றால் அதற்கு அடிப்படை நான் என்னை நேசிக்கிறேன். எனக்கும் எனக்குமான உறவு ஒன்று. எனக்கும் குடும்பத்துக்குமான உறவு. குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியை குலைத்து விடாதீர்கள். நீங்கள் எவ்வளோ பெரிய படிப்பு படித்து எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் குடும்பத்தோடு உள்ள உறவை விட்டு விடாதீர்கள். மனைவிக்குன்னு கொஞ்சம் நேரம் செலவழிங்க, குழந்தைகளுக்குன்னு கொஞ்சம். நபிகள் நாயகம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர், பெரிய பெரிய மார்க்கத்துக்கே தலைவராக இருந்தவர், பெரிய போர்களை நடத்தியவர். அவர் வரலாறை படித்து பார்த்தீங்கன்னா நபிகள் நாயகம் மனைவிமார்களுக்குன்னு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார். நம்ம ஆளுகளுக்கு அதுக்கு நேரமே இல்லை. எனக்கே நேரம் இல்லை. நான் இந்த மாதிரி பேசிட்டு போய் என் மனைவி வந்து என்னங்க பேச மாட்டேன், நான் ரொம்ப பேச மாட்டேங்க, மேடையில் தான் பேசுவேன். ஏன்னா பத்து நிமிஷத்தில் சண்டை வந்துடுது.
எதுக்கு வீணா பேசி ரொம்ப விலைக்கு வாங்க. ஆண்களுக்கெல்லாம் சொல்கிறேன், உங்கள் மனைவிமார்களோடு உரையாட வேண்டும் என்று ஒரு உற்சாகம் ஏற்பட்டால் தயவுசெய்து ஒரு சட்டையை அயன் பண்ணிய சட்டையை ஹேங்கரில் ரெடியாக பட்டனையெல்லாம் கழட்டி மாட்டி வைத்து கொள்ளுங்கள். ஒரு பத்து பன்னிரெண்டு நிமிடம் ஆனவுடன் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கிறது என்று அந்த சட்டையை போட்டுக்கொண்டு கிளம்பி விடுங்கள். அது உங்களுடைய வளமான வாழ்க்கைக்கு அது வழிவகுக்கும். நீங்கள் நீளமாக அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கட்டிய மனைவியிடம் பேசாமல் வேறு யாரிடம் பேசுவது அப்படின்னு பேசிட்டீங்கன்னா பன்னெண்டாவது நிமிஷ நிமிஷத்தில் நீங்கள் உங்கள் வாய் தவறி உங்கள் அப்பாம்பிங்க. நீங்கள் சொல்ல வந்தது உங்கள் அப்பா நல்லவர்னு தான் சொல்ல வந்திருப்பீங்க. ஆனால் உங்கள் அப்பான்னு நீங்கள் சொல்ல ஆரம்பிச்ச, உங்கள் அப்பாவை பற்றி எனக்கு தெரியாதான்னு ஆரம்பித்து எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, என் தங்கச்சி, என் அக்கா, செத்து போன என் முத பஞ்சாதி எனக்கு இல்லை அவன் அந்த ஆள், எல்லாரையும் பற்றி வரலாறு வரலாறு ஃபிங்கர் டிப்ஸில் இருக்கும். குடும்பத்துக்கான உறவை எவன் ஒருவன் சரியாக மெயின்டைன் பண்ணுகிறானோ அவனுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். எனக்கும் எனக்குமான உறவு, எனக்கும் குடும்பத்துக்குமான உறவு, எனக்கும் சமூகத்துக்குமான உறவு. இந்த சொசைட்டியோடு, இந்த சொசைட்டியில் என்ன அரசியல், என்ன என்னால் யாருக்கு என்ன உதவி செய்ய முடியும், என்ன தானம் கொடுக்க முடியும், ஈகை ஈத்துவக்கும் இன்பம்ங்கிறார்ல திருவள்ளுவர். அந்த வாழ்க்கை வளமாக இருக்கும். நிறைவாக எனக்கும் நிறுவனத்துக்குமான உறவு, அது ரொம்ப பேர் கன்சிடர் பண்ணுறதில்ல. வேலை எங்கே பார்க்குறீங்களோ அந்த இடத்தோடு நீங்கள் சுமூகமான உறவு வைத்துக் கொள்ள வேண்டும். செய்யும் தொழிலே தெய்வம் என்பதை ஏற்றுக்கொண்டால், தொழில் தெய்வம் என்றால் வேலை செய்கிற இடம் கோயில் தானே. அப்போ கோயிலுக்குள் எப்படி ஸ்ரத்தையாக இருக்க வேணுமோ அப்படி ஸ்ரத்தையாக வேலை செய்கிற இடத்திலும் இருக்க வேணும். அப்போ இந்த நாலு உறவுகளை யார் ஒருவன் சரியாக நிர்வாகம் பண்ணுகிறானோ, எந்த நாலு உறவுகள்? இப்படிதான் ஒரு ஊரில் எந்த நாலு உறவுகள்னு சொன்ன உனக்கே மறந்துருச்சு. நான் மறந்தா சொன்னேன், சும்மா ஒரு பேர் லிங்க்குக்காக. எந்த நான்கு உறவுகள் அப்படின்னா நீ இப்போ தானே சொன்ன, உனக்கே மறந்துருச்சு. எனக்கும் எனக்குமான உறவு, எனக்கும் குடும்பத்துக்குமான உறவு, எனக்கும் சமூகத்துக்குமான உறவு, நான் வேலை பார்க்கிற நிறுவனத்துக்கும் எனக்குமான உறவு, இந்த நான்கு உறவுகளையும் மிக நாகரிகமாக யார் ஒருவன் நிர்வாகம் செய்கிறானோ அவனுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். நிறைவாக ஒரு திருக்குறளை சொல்லி முடிக்கிறேன். செய்தக்க அல்ல செயற்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும். செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யவில்லை என்றாலும் அந்த வாழ்க்கை கெட்டுப்போகும். செய்யக்கூடாததை செய்யக்கூடாத நேரத்தில் செய்து கொண்டே இருந்தாலும் அந்த வாழ்க்கை கெட்டுப்போகும். எதை எந்த நேரத்தில் எவ்வளவு செய்ய வேண்டும் என்பதை யார் சரியாக தீர்மானம் செய்கிறானோ அவனுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாழ் வளமான வாழ்க்கை புத்தகங்களின் மூலமாகவும் புத்தக கண்காட்சியின் மூலமாகவும் உங்களை வந்து சேர வேண்டும் என்று நான் வணங்கக்கூடிய தெய்வங்களை எல்லாம் பிரார்த்தித்து இந்த புத்தாண்டில் வாழ்த்தி உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.